Hi friends, welcome to Kerala lottery Endrum vetri 21/6/2025 Kerala lottery 211 ரூபா. எப்படி guessing வந்துட்டு பார்க்கலாம். வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தொடர்ச்சியாகவே நம்ம நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். நேற்று வின்னிங் கொடுத்துருந்தோம், எப்படி கொடுத்துருந்தோம்னு பார்க்கலாம். நேற்று ஃபர்ஸ்ட் ட்ரையல் பார்த்தீங்கன்னா 193 365, செகண்ட் ட்ரையல் 741 911, result பார்த்தீங்கன்னா 181 790 வந்துருந்துச்சு. நம்ம கொடுத்த நம்பரில் ஏபி 79, ஏபி 79 பாஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி போர்டில் ஏபிசி பிரித்து கொடுக்கும்போது 79 கொடுத்தோம். 09 எடுத்திருந்தோம். 0 சப்போர்ட்டில் நான் எடுத்திருந்தேன். பார்த்தீங்கன்னா அது result 90 வந்துருச்சு. பிசி 90 வந்துச்சு. சி board நமக்கு 0 வைக்கல. அதே மாதிரி அன்னைக்கு நம்ம கொடுத்த 18ஆம் தேதி கொடுத்த மாதிரியே பிசி சாரி ஏபி 08 மிஸ் பண்ணியிருந்தோம். இதே மாதிரி திருப்பி கொடுக்காம பிசி மட்டும் 80 கொடுத்துருந்தோம். பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி 09 கொடுத்துருந்தோம், 80 வந்துருச்சு. சாரி 90 வந்துருச்சு, ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. all board சிங்கிள் நம்பர் நம்ம 9ஆம் நம்பர் மட்டும் தான் நம்ம ஸ்ட்ராங் பண்ணி அனுபவம் பண்ணி கொடுத்துருந்தேன். 9ஆம் நம்பர் வச்சு வெற்றி பெற்ற அனைவருக்கும். அதே மாதிரி ஏபி 79 பாஸ் பண்ணவங்க வாழ்த்துக்கள். நம்ம தொடர்ச்சியாக நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக வின்னிங் கொடுக்குற நம்ம அப்போ numbers அதிகமாக தர்ற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கொடுக்குறது போர்டில் கொடுத்துட்டு இருக்கோம். அதை நோட் பண்ணுங்க. போர்டில் வச்சு நம்ம டேரெக்டாக வின்னிங் கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம எப்படி எப்படி guessing கொடுத்துருக்கோம், result எப்படி வந்துருக்குன்னு ஒரு கிளைண்ட் பார்த்துடலாம். பாருங்க, 15ஆம் தேதி கொடுத்த numbers ரெண்டாம் நம்பர் மட்டும் பாஸ் பண்ணியிருந்தோம் 15ல். 16ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நம்ம ஏபி அதே மாதிரி ஏபி 15 நம்ம போர்டில் என்ன கொடுத்தோமோ அதை பாஸ் பண்ணியிருந்தோம். 159 கொடுத்தோம். result 153 வந்துருச்சு. அப்போ நம்ம 16ஆம் தேதி ஏபி 15 பாஸ் பண்ணியிருக்கோம். 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி சி board மட்டும் தான் பாஸ் பண்ணியிருந்தோம். ஒன்று ஏபி பாஸ் ஆகுது, இல்லைனா சி board மட்டும் பாஸ் ஆகுது. ஒரு மெத்தட் எடுக்கும்போது மிஸ் ஆயிடுது. நமக்கு சி board மட்டும் பாஸ் பண்ணியிருந்தோம் 17ஆம் தேதி. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா, 080 கொடுத்துருந்தோம். அதே மாதிரி பிசி பாஸ் பண்ணியிருந்தோம். all board நமக்கு 8ஆம் நம்பர் 0 நம்பர் எடுத்திருந்தோம். ஓகே, இன்னைக்கு நேற்று பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதும் போல் வின்னிங் வாங்கியிருக்கோம். 20ஆம் தேதி நல்லா ஒரு வின்னிங் வாங்கியிருக்கோம். 19ஆம் தேதி நான் திருப்பி கொடுக்கல, 18 மட்டும் கொடுத்துருந்தோம். தொடர்ச்சியாக நல்ல ஒரு வின்னிங்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு எப்படி guessing வந்திருக்கு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ முழுவதும் ஒரு கருத்து கணிப்பு மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. கேரளாக்காக மட்டும் தான் உங்களுக்கு guessing எடுத்து கொடுக்குறோம். உங்கள் கெஸிங்ஸில் வரும்போது மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஒரு பொழுதுபோக்கு வீடியோ மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ தொடர்ச்சியாக நமக்கு 2 நம்பர் பாஸ் ஆகுது, ஒரு நம்பர் மிஸ் ஆகுது. ஸோ இன்னைக்கு ஒரு கெஸிங்கில் ஒரு சின்ன ஒரு சேஞ்ச் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். 4D number sir D number பாருங்கள். 4D number 0 அல்லது 5 எடுத்திருக்கேன். என்னோட கெஸிங்ஸில் 0 ஸ்ட்ராங்காக இருக்குது, 5 தான் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஏ போர்டில் 4 0 7, பி போர்டில் 3 8 1, சி போர்டில் 4 9 5. ரிப்பீட்டட் நம்பர் 4 நம்பர் மட்டும் தான் நெக்ஸ்ட் வந்திருக்கு. ரிப்பீட்டட் நம்பர் 4, ஏ போர்டில் 4 0 7, பி போர்டில் 3 8 1, சி போர்டில் 4 9 5 எடுத்திருக்கோம். ஏபிசிஎஸ்சி பாருங்கள், 43 34, 43 34, 40 04, 48 89 85 45 01 கொடுத்துருக்கோம். நோட் பண்ணிக்கோங்க. சின்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்கோம், திருப்பி மட்டும் தான் கொடுத்துருக்கேன். 89 98 கொடுத்துருக்கேன். 54க்கு 45 கொடுத்துருக்கேன். இங்கே 01 எடுத்திருக்கோம். அதே மாதிரி 03 எடுத்திருக்கேன். நோட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா 4 அல்லது 0 எடுத்திருக்கோம். 4ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக வந்திருக்கும். கெஸிங்ஸில் 0 வந்து எடுத்துக்கோங்க. 4 ரெண்டு போர்டில் இருக்குது, ஏசியில் இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. ஏபிசி numbers பாருங்கள். 435, 485, 084, 214, 489, 034, 435, 485, 084, 214, 489, 034. சப்போர்ட்டில் பார்த்தீங்கன்னா 734, 784, 404, 889. ஒரு 4 நம்பர் கொடுத்துருக்கேன். அப்போ மொத்தம் 10 நம்பர். உங்கள் கெஸிங்ஸில் அந்த 10 நம்பரில் எந்த நம்பர் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதை மட்டும் எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க 9363113037 அந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. டியருமே நேற்று ஒரு நல்ல ஒரு வின்னிங்கு. ஒரு ஒரு நம்பரில் முதல் நம்ம எது all board எடுக்கிறோமோ அதை விட்டு அடுத்த ரெண்டு நம்பர் மொத்தம் 4 நம்பர் எடுப்போம். 4 நம்பர் பேர் பாக்ஸ் கொடுப்போம். பாக்ஸ் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நமக்கு all board மிஸ் பண்ணி பாருங்க. 3 நம்பர் ஃபுல் வின்னிங் வந்துருச்சு. ஸோ ஏபிபிசிஎஸ்சி வின்னிங் வாங்கின அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ரெண்டு ஷோவுமே ஃபுல்லாக வின்னிங் வாங்கியிருக்கீங்க. டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுறவங்க டெலிகிராம் கீழே லிங்க் இருக்கும், வாட்ஸ்அப் கீழே ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, யூடியூப் கீழே 9363113037 அந்த நம்பரை கான்டெக்ட் பண்ணி டியர் அண்ட் கேரளா புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கோங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கெஸிங்க கமெண்ட்டில் கொடுங்க. பெல் நோட்டீஸ் டச் பண்ணி வச்சு ஆல் ஒரு கண்டிஷனை டச் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் வீடியோ போடுறேன், உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். Okay friends, okay, thank you, all the best friends.